எங்களை பார்த்தா ஏன் ராஜாவை பார்த்து டெல்லி ஏன் நடுங்குது, என்ன ஏன் பேச விட மாட்டேங்கிறான், என்ன ஏன் பேச விட மாட்டேங்கிறான், பாதியிலே நிறுத்தினான், என்ன காரணம்? ராஜாவுக்காகவா? இல்ல, நான் கட்டியிருக்கிற கருப்பு வேஷ்டி சட்டைக்காக, வேட்டிக்காக, அந்த வேட்டிக்கு பின்னால் இருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற அந்த மகத்தான தலைவர்களுக்காக, அவர்களை இதயத்திலே குடிகொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து அவர் பயப்படுகிறார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நாங்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே இருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தால் திகைப்பாக இருக்கிறது. அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார்கள், நாங்கள் தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்கிறோம். அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றோமே, அங்க பெரியார் ஒருவேளை நம்ம இந்த கடவுளோட பெரிய கடவுளோ அப்படின்னு பயம். நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற சத்தம் போடுற எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா இருக்கு? உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? பாண்டே. உன் பேருக்கு பின்னாடி இருக்கு நாயுடு. உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? பானர்ஜி. உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? மோடி. இதெல்லாம் சாதி பேர். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகின்ற உங்கள் எல்லோருக்கும் பின்னால் ஒற்று இருக்கிறதே, அந்த ஒற்றை ஒழித்து விட்டு மனிதர்களாக, TR பாலுவாக, கனிமொழியாக, தயாநிதியாக, பாலுவாக, ராஜாவாக எங்களை கொண்டு வந்து நிறுத்திய சமத்துவ பெரியார் தான் எங்களுக்கு தலைவன் என்று சொல்கிறோம். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை நடந்துருக்கு. இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லாரும் இருக்காங்க. பவார் தயார், மம்தா பானர்ஜி தயார், பினராயி விஜய் ரெடி, எல்லாரும் ரெடி இந்த மதவாதத்தை போக்குவதற்கு. எல்லார்கிட்டையும் தடி இருக்கு. ஆனால் ஒருவேளை விஷம் கடித்து விட்டால் அவர்களுக்கு மருந்து இல்லை. மருந்து இருக்கிற ஒரே இடம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் பெரியார் திடலும் தான். நம்முடைய கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னதை போல இந்த ஆண்டு பல்வேறு விதங்களிலே வரலாற்று சிறப்பு மிக்க குறித்து வைக்க வேண்டிய ஆண்டாக இருக்கிறது என்பதை வைக்கம் போராட்டத்தை சுட்டிக்காட்டி, தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை சுட்டிக்காட்டி இங்கே நீண்டதொரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். எனக்கு பின்னாலே ஆசிரியர் நீண்டதொரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார். எனவே இடையிலே நான் மிகச் சுருக்கமாக சில கருத்துக்களை முன்வைத்து விடைபெற ஆசைப்படுகின்றேன். இந்த நிகழ்ச்சியை அமைத்திருக்கிற விதமே ஒரு பெரிய அரசியல் செய்தியை நம்முடைய ஆசிரியர் அவர்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக நமக்கு சொல்லியிருக்கிறார். வைக்கம் போராட்டம் முடிந்து 100 ஆண்டுகள். அந்த 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே நடைபெற்ற போராட்ட நிகழ்வுகளை எல்லாம் இங்கே தொகுத்து நம்முடைய ராமகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், கலைஞர் அவர்கள் ஒரு 60 ஆண்டு காலம் அரசியல் தளத்திலே ஆற்றியிருக்கின்ற பணிகளில் அண்ணா வழியிலே அவர் பயணித்தாலும் கூட பெரியாருடைய கொள்கையை முன்னெடுப்பதும் அதிலே முயற்சி பெற்று வெற்றி பெறுவதுமாக தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர் என்கின்ற அந்த விதத்தில் வைக்கத்தோடு கலைஞரை இணைத்து வைக்கம் போராட்டத்தையும் கலைஞரையும் நாம் இன்றைக்கு நெஞ்சிலே நிறுத்தினால்தான் ஒன்றிய அரசில் இருக்கின்ற மோடியையும் அமித்ஷாவையும் நாம் வீழ்த்த முடியும். அப்படி வீழ்த்தினால்தான் ஜனநாயகமும் சமூக நீதியும் பாதுகாக்கப்படும் என்கின்ற அந்த உணர்வோடு ஒரு பெரிய மூன்று முடிச்சையும் ஒன்றாக இணைத்து ஒரு வரலாற்று செய்தியை இங்கே நமக்கு தந்திருக்கிறார். வைக்கம் போராட்டம் பற்றி நான் இங்கே குறிப்பிட வேண்டிய அவசியம் எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே மிகப்பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், பெரியார் சிறைப்படுத்தப்பட்டதற்கு பிறகு, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியிலே இருந்த பெரியார் சிறைப்படுத்தப்பட்டதற்கு பிறகு நாகம்மையார் அவர்கள், அன்னை நாகம்மையார் அவர்கள் கொடுத்த அந்த செய்தி குறிப்பில், பத்திரிகை செய்தியில் அவர்தான் சொல்லுகிறார். அப்போதெல்லாம் வாட்ஸ்அப் இல்லை. பெரியார் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், மனித உரிமைக்காக சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், அதை தனக்கு கிடைத்த பாக்கியமாக அவர் எண்ணுகிறார், அந்த பாக்கியம் மீண்டும் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எனவே அந்த பாக்கியம் தொடர்வதற்கு அவருக்கு கடவுளும் மகாத்மாவும் அருள் புரிய வேண்டும் என்று எழுதியவர் அன்னை நாகம்மையார். அன்றைக்கு எனக்கு தெரிந்து ஒரு போராட்ட களத்திலே சிறைப்படுவதை பாக்கியம் என்று சொன்ன தலைவர் பெரியார். தன் கணவர் அப்படி ஒரு பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக காந்தி இடத்திலேயும் கடவுளிடத்திலேயும் மனு போட்டு அவர் நன்றாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று மனு போட்ட ஒரே மாந்தர் குல திலகம் அல்ல, மனிதர் குல திலகம் அல்ல, அந்த மகளிர் அணி திலகம் நம்முடைய அன்னை நாகம்மையார் தான். அதனாலதான் பெரியார் சொன்னார், நாகம்மையார் மறைந்த போது எனக்கு இருந்த சுகம் போயிற்றா, சொத்து போயிற்றா, எனக்கு இருந்த இன்பம் போயிற்றா, எல்லாம் போயிற்று, இருந்தாலும் எனக்கு இருந்த தடையும் போயிற்று என்று சொன்னார். ஆக பெரியாரை நாம் வைக்கம் போராட்டத்திலே பார்க்கின்ற விதம் வேறு. அவருக்கு காலிலே சங்கிலி போடப்பட்டது, கைதி உடை கொடுக்கப்பட்டது, ஈயத்தட்டு கொடுக்கப்பட்டது, கல்லுடைக்க பணிக்கப்பட்டார். அவருக்கு எவ்வளவு கல் உடைக்கணும் என்று சொன்னார்களோ அதையும் தாண்டி உடைத்து விட்டு போதுமா இன்னும் உடைக்கட்டுமா என்று கேட்ட அந்த மிகப்பெரிய மன வலிமை பெற்ற ஒரு தலைவர் தான் தந்தை பெரியார். ஆக அன்றைக்கு துவங்கிய சமத்துவம் சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பெரியாரால் துவக்கி விட்ட சமத்துவம். அதற்கு பிறகு அந்த சமத்துவ கொள்கைகளை அண்ணா அரியணையில ஏற்றுவதற்கு வந்தார். ஆயுள் அவருக்கு இடம் கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு கலைஞர்தான் வைக்கம் போராட்டத்தின் மூலமாக ஏற்றி வைக்கப்பட்ட அந்த சமத்துவ தீபத்தை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக நாங்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே இருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் எங்களை பார்த்தால் திகைப்பாக இருக்கிறது. அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்கிறார்கள், நாங்கள் தந்தை பெரியார் வாழ்க என்று சொல்கிறோம். அவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றோமே, அங்க பெரியார் ஒருவேளை நம்ம இந்த கடவுளோட பெரிய கடவுளோ அப்படின்னு பயம். நீங்க ஏன் ஜெய் ஸ்ரீராம் சொன்னீங்க நாங்க கேட்கிறோம். இல்ல இல்ல, அது பகவான்.
திரும்ப அவன் என்னங்களை கேட்கறான், நீங்க ஏன் பெரியார சொல்றோம்னு. நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ற சத்தம் போடுற எல்லாத்துக்கும் என்ன தெரியுமா இருக்கு? உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? பாண்டே. உன் பேருக்கு பின்னாடி இருக்கு நாயுடு. உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? பானர்ஜி. உன் பேருக்கு பின்னாடி என்ன இருக்கு? மோடி. இதெல்லாம் சாதி பேர். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுகின்ற உங்கள் எல்லோருக்கும் பின்னால் ஒற்று இருக்கிறதே, அந்த ஒற்றை ஒழித்து விட்டு மனிதர்களாக TR பாலுவாக, கனிமொழியாக, தயாநிதியாக, பாலுவாக, ராஜாவாக எங்களை கொண்டு வந்து நிறுத்திய சமத்துவ பெரியார் தான் எங்களுக்கு தலைவன் என்று சொல்கிறோம். இந்த டிவைட், இந்த வித்தியாசம் இன்றைக்கு தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் வீறு கொண்டு எழுகிறது. எனவே வைக்கம் போராட்டத்தை ஞாபகப்படுத்தினால், பெரியாரை ஞாபகப்படுத்தினால் கலைஞர் வருவார். இப்ப சொன்னாரே சனாதனம் எதுன்னு, பெண்களுக்கு சொத்திலே சமபரிங்கு கொடுத்தோம், சனாதனத்தை எதிர்த்து தான் கொடுத்தோம். பெண் கல்வி எதிர்த்து தான் கொடுத்தோம். ஏன்? எல்லா சாதியும் ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வைத்து, இன்னும் வரலாற்று பூர்வமாக நீங்கள் போனால் கிபி 4ஆம் நூற்றாண்டில் சீன யாத்திரியர் பாகியான் வருகிற போது இங்கே தீண்டாமை இல்லை, ஊர் வேற இல்லை, சாரி வேற இல்லை. அப்ப புத்த மடங்கள் பெருகி இருந்தது. இந்த காஞ்சிபுரத்திலே 10,000 சமணர்கள், 10,000 பௌத்த பிக்குகள் இருந்தார்கள் என்று வரலாற்று குறிப்பவர் எழுதுகிறார். அதற்கு பிறகு யுவாங் சுவாங் வருகிற போது ஒரு 2 3 நூற்றாண்டு கழித்து வருகிற போது பௌத்தம் இல்லை, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் வெட்டி சாய்த்து விட்டார்கள். 8,000 சமணர்களை கொண்டார்கள், பௌத்த மடங்களை எல்லாம் அழித்தார்கள். அப்போதுதான் முதன் முதலாக ஊருக்கு வெளியே சில குடிசைகள், சில தெருக்கள் வந்து அமைகின்றன. அதற்கு அவர்கள் சொன்ன காரணம், ஆய்வின் அடிப்படையில் சொன்ன காரணம், பௌத்தத்தை ஏற்று சமத்துவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த அனைவரையும் இந்த வைதிக மதம் சனாதனம் வந்து வந்து வீழ்த்தி 4 வருணாக பிரித்த போது இந்த வருணத்தை நாங்கள் ஒற்றிக்கொள்ள மாட்டோம், எங்கள் தமிழ் பண்பாடு அது அல்ல, திராவிட பண்பாடு அது அல்ல என்று ஓங்கி உறக்க குரலித்து எதிர்த்தவர்களை கொண்டு போய் வெளியிலே விட்டார்கள். அவர்கள்தான் சேரி என்று சொல்லி யுவாங் சுவாங் பதிவு செய்தார். அப்போ கிபி 4ஆம் நூற்றாண்டிலிருந்து 6ஆம் நூற்றாண்டுக்குள் இருந்து வந்த அந்த நால்வர்ண தத்துவத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு 20ஆம் நூற்றாண்டிலே தோன்றிய பெரியாரின் தொண்டன், பெருந்தொண்டன் கலைஞர் என்ற அந்த மகத்தான மனிதர் தான் சாதிகளை உடைத்து எல்லோரையும் ஒரே இடத்தில் கொண்டு போய் சமத்துவபுரத்தை நிறுவினார் என்றால் வைக்கத்திற்கும் கலைஞருக்கும் எவ்வளவு தொடர்பு? ஆக இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவேதான் வைக்கம், கலைஞர், அதற்கு பிறகு ஜனநாயகம், சமூக நீதி, இந்த 2 பேரையும் கையிலே வைத்திருந்தால், கலைஞரையும் பெரியாரையும் வைத்திருந்தால் மட்டும்தான், அல்லது திராவிட தத்துவத்தை ஏந்தினால் மட்டும்தான் மோடியையும் அமித்ஷாவையும் இந்துத்துவாவையும் நாம் வீழ்த்த முடியும் என்பதற்காகத்தான் ஒரு குறியீடாக இந்த 3 நிகழ்ச்சியும் ஒன்றாக தொகுத்திருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் என்று நான் கருதுகிறேன்.
சொன்னாரு ராமகிருஷ்ணன், புல்வாமா சத்யபால் மாலிக் தான் கவர்னர். புல்வாமா நடைபெற்ற போது, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற போது சத்யபால் மாலிக் கவர்னர், RSS இருந்து வந்தவர், bjp காரர். அவர் சொல்லுகிறார், இப்படி புல்வாமா மாதிரி ஒரு ராணுவ தாக்குதல் நடைபெறுகிற போது இதுவரை எனக்கு தெரிந்த உலக வரலாற்றில் தரைப்படை வழியாக அந்த ராணுவ வீரர்களை, டாங்குகளை அழைத்து செல்வது முறை அல்ல. நிச்சயமாக பாகிஸ்தான் தாக்கும், எதிரிகள் தாக்குவார்கள். எனவே இது தவறு என்று சொன்னதற்கு பிறகும் அதை பற்றி நீ பேசாதே, நாங்கள் ஒரு காரணத்தோடு தான் அதை செய்கிறோம் என்று சொல்லி விமானத்தை கேட்டவர் கவர்னர், அனுப்பாதீங்க, இந்த 100 வீரர்களை அனுப்பாதீங்க, கால்நடையை அனுப்பாதீங்க, இங்க ஆபத்து இருக்குன்னு சொன்னவர் கவர்னர். அதையும் மீறி வெளியே நீ பேசக்கூடாது, நாங்கள் ஒரு காரணத்திற்காக தான் செய்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர்களை வேண்டுமென்றே தரை வழியாக அனுப்பி அவர்களை சாகடித்து அந்த சாவில் ஒரு வெற்றியை கொண்டு வந்தவர்கள் மோடியும் அமித்ஷாவும் என்று நான் சொல்லலை, இங்க யாரும் சொல்லல, ஆசிரியர் சொல்ல, உங்க கவர்னர் சொன்னார். சொன்ன அடுத்த நாள் அவர் வீட்டில் இடி, இன்கம் டேக்ஸ், சிபிஐ. இந்த அயோக்கியத்தனத்தை வேற யாராவது செய்வாங்களா? இந்த அயோக்கியத்தனத்தை செய்வாங்களா? நான் கோயம்புத்தூர்ல சொல்றேன், இங்க கவுண்டர் இருக்காங்க, செட்டியார் இருக்காங்க, நாடார் இருக்காங்க. பெரியார் எங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்? நான் கேட்கிறேன், ஜாதி சண்டை கூட இருக்கிறது வாதத்திற்காக, அதையெல்லாம் எதிர்ப்பதற்கு தான் திராவிட இயக்கம் இருக்கு, தோழர்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு தாழ்ந்த சாதிக்காரரோ, தாழ்ந்த சாதிக்குள்ள இருக்க தாழ்ந்த சாதிக்காரரோ ஒரு பெண்ணை நிர்வாணமாக ஆக்கி 200 பேர் 300 பேர் செல்போன்ல போட்டோ எடுத்துக்கிட்டு கொண்டு போய் ஒரு இடத்துல தள்ளி கற்பழிக்க முடியும் என்கிற அந்த வினோதம், இந்த அயோக்கியத்தனம் தமிழ்நாட்டில் சாத்தியமா? இல்லை, இல்லவே இல்லை. ஆனா அவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அந்த நாட்டினுடைய, அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எல்லாம் சுமூகத்தான் இருந்தது, ஒன்று ரெண்டு சம்பவங்கள் விரும்பத்தகாத சம்பவங்கள், அதிலே இது ஒன்று என்று சொல்கிறார். அந்த முதலமைச்சரை காப்பாற்றுகின்ற வேலையை அமித்ஷா செய்கிறார் நாடாளுமன்றத்தில், எல்லாம் சரியாதான் இருக்கு. அதற்கு அடுத்த நாள் பேசிய மோடி அதையே வழிமொழிகிறார். நான் கேட்கிறேன், ஒரு பெண்ணை, ஒரு பழங்குடியின பெண்ணை, ஒரு கிறிஸ்தவ பெண்ணை அம்மனமாக்கி நிர்வாணமாக்கி ஆடை இல்லாமல் 200 பேர் 300 பேர் அழைத்துக் கொண்டு போய் அதற்கு ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டு அதற்கு பிறகு வருத்தம் கூட தெரிவிக்காத ஒரு முதலமைச்சர் மிருகமா அல்லவா? அந்த மிருகத்தை காப்பாற்றுகின்ற அமித்ஷாவும் மோடியும் என்ன பெயர் வைக்கலாம் என்பதை கோவையில் இருக்கின்ற பெருங்குடி மக்களே உங்களுக்கே நான் விட்டு விடுகிறேன். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை நடந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் எதிர்ப்பதற்கு இன்றைக்கு எல்லாரும் இருக்காங்க. பவார் தயார், மம்தா பானர்ஜி தயார், நம்முடைய ராணே, நம்ம பினராயி விஜய் ரெடி, எல்லாரும் ரெடி இந்த மதவாதத்தை போக்குவதற்கு. எல்லார்கிட்டையும் தடி இருக்கு. ஆனால் ஒருவேளை விஷம் கடித்து விட்டால் அவர்களுக்கு மருந்து இல்லை. மருந்து இருக்கிற ஒரே இடம் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கலைஞரும் பெரியார் திடலும் தான்.
வேற யாரும் இல்லை. காந்திக்கு நேர்ந்த கதி என்ன? என்னை சனாதன இந்து என்று சொல்லி கண்டவர். I am proud to say that I am Sanatanic Hindu. நான் நால்வர்ணத்தை விரும்புகிறேன். இந்த சமூகம் அமைதியாக இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு பிரித்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய உணவை எவனோ ஒரு குடியானவன் உழவன் செய்ய வேண்டும். என்னுடைய பாத்திரத்தை ஒரு குயவன் செய்ய வேண்டும். நான் அணிந்திருக்கிற அந்த சட்டையை எவனோ ஒருவன் தைக்க வேண்டும். தொழிலை பிரிப்பது தவறல்ல. இந்து மதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற 4 வர்ணமும் எனக்கு ஏற்புடையதான் என்று பகிங்கரமாக சொன்னவர் காந்தி. அந்த காந்தியை பெரியார் எதிர்த்தார். காந்தி படத்தை எரிச்சார், காங்கிரஸ் கொடியை எரிச்சார், எல்லாத்தையும் அடிச்சார். தேசிய கொடி, தேசிய கொடி என் கோவண துணியினர். ஆனால் அதற்கு பின்னால், அந்த ஆத்திரத்துக்கு பின்னால் இருந்த எல்லா காலக்கூறுகளும் சமத்துவம், சமத்துவம், சமத்துவம். அந்த காந்திக்கு என்ன ஏற்பட்டது? அந்த காந்திக்கு எல்லா உண்மையும் புரிய வச்சது தமிழ்நாடு தானே. 1924 வரைக்கும் காந்தி வருகிற போது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சீனிவாச ஐயங்கார் வீட்டில் மயிலாப்பூர்ல இருக்க சீனிவாச ஐயங்கார் வீட்டில் திண்ணையில தானே படுத்தாரு. திண்ணையில தான் படுக்க விட்டார் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் சீனிவாச ஐயங்கார். யார? காந்திய. அப்புறம் அதுக்கு பிறகு 30கள்ல வரும்போது இங்க இருந்து பிராமணர்கள்லாம் போய் தமிழ்நாட்டில் ரொம்ப மோசமா போச்சு, பெரியார் வந்து சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாரு, நாங்கெல்லாம் அங்கே வாழ முடியல, நீங்க தான் அதுக்கு ஒரு யோக்கியம் சொல்லணும் அப்படின்னு கேட்டப்ப காந்தி சொன்னார், இல்லை இல்லை, பெரியாரால தான் நிறைய மாறி இருக்குன்னு சொல்றாங்க, நானே அந்த மாற்றத்தை பார்த்தேன், 24ல இங்கே வந்தேன், சீனிவாச ஐயங்கார் வீட்டில் திண்ணையில தான் விட்டேன், இப்போ நானும் கஸ்தூரிபாவும் வந்தோம், அடுப்புங்கிற வரைக்கும் போறோம், அதுக்கு பெரியார் தான் காரணம்னு எனக்கு சொல்றாங்க. 24 30ல சொல்றார், நானும் கஸ்தூரிபாவும் அடுப்புங்கிற வரைக்கும் போறோம், அதுக்கு காரணம் தான் பெரியார்னு சொல்றாங்க, அவரை குறை சொல்லாதீங்கன்ட்டு போயிட்டார். திரும்ப 43 44 ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சர், அவர் கம்யூனல் ஜீவோ கொண்டு வர்றார். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது அப்போதும் இதே மரண ஓலம், பிராமணர்களும் இந்துத்துவவாதிகள் ஓடுனாங்க காந்தி கிட்ட. அப்ப அவர் சொன்னாரு, என்ன நடந்ததுன்னு கேட்டாரு, எங்க வேலை வாய்ப்பெல்லாம் பறி போகுது, இவர் இருக்கிற வேலையெல்லாம் கொண்டு போய் அவனுக்கும் இவனுக்கும் கொடுக்குறாரு, நாங்கெல்லாம் படிச்சவா, எங்களுக்கு தானே அது இருக்கணும், அவங்கெல்லாம் தொழில் இருக்குல்லன்னாரு. அப்பதான் காந்தி கேட்டார், இல்ல ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் செய்யறது சரிதானே, அவனும் படிச்சு வேலைக்கு வரணும்ல, அவனுக்கு சமூக நீதி கிடைக்கணும்ல, உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு வேதம், உங்களுக்கு என்ன சொல்லியிருக்குது மதம், வேதம் ஓதணும்னு சொல்லியிருக்கு, நீங்க வேதம் ஓத போங்க, அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும்னார். அன்னைக்கு பொறி தட்டியது, அன்னைக்கு பொறி தட்டியது. நாம பார்த்த சனாதன காந்தி இந்த காந்தி இல்லை. அன்னைக்கு ஆரம்பிச்சாங்க, அப்படியே வந்துச்சு. நவகாளிக்கு போனார், பாகிஸ்தான் கொடுக்க வேண்டிய 6 கோடி ரூபாய் பணத்தை ஏன் கொடுக்கலன்னு உண்ணாவிரதம் இருந்தார், பிடிக்கல. அதற்கு பிறகு கடைசியாக தான் கொல்லப்படுவதற்கு 28 நாட்களுக்கு முன்பாக பாகிஸ்தான் மதவாதமாக பிரிந்து விட்டது, அது ஒரு தியாகிரட்டிக் ஸ்டேட் என்று போய்விட்டார்கள், மதத்தை அடிப்படையான நாடு என்று சொல்லிவிட்டார்கள். இந்தியாவை எப்படி கொடுக்க போகிறோம், அது இந்து நாடாக இருக்க வேண்டும் என்று சங்கராட்சிகளும் பிராமணர்களும் உயர்ந்த ஜாதிகளும் விரும்பிய நேரத்தில் காந்தி தான் அறிவித்தார், இல்லை, அமையப்போகிற நாடு, அமையப்போகிற அரசியல் சட்டம் செக்யூலர் கவர்மெண்ட், மதச்சார்பற்ற அரசு என்று சொல்லப்பட்ட 28வது நாள், அது 25வது நாள் காந்தி கொல்லப்பட்டார். அப்ப சனாதன இந்து என்று சொல்லிக் கொண்ட காந்திக்கு சமத்துவத்தை போதித்தது தமிழ்நாடு. அந்த சமத்துவத்தை போதித்ததற்கு பிறகு தன்னை திருத்திக் கொண்டு, இல்லை இது மதவாத அரசியலுக்கு நான் வரமாட்டேன், இது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று அறிவித்த இந்த தேசத்தினுடைய தந்தை காந்தியை சுற்று கொண்ட இயக்கம் RSS இயக்கம், இந்து இயக்கம். இப்ப அதே நிலைமை மீண்டிருக்கிறது. எந்த காந்தியை பெரியார் எதிர்த்தாரோ, எந்த காந்தி படத்தை கொளுத்த வேண்டும் என்று சொன்னாரோ, அந்த காந்தி பெயரால் இந்த தேசம் காந்தி தேசம் என்று அழைக்கப்பட வேண்டும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு காந்தி இல்லை. நான் இன்னும் சொல்லட்டுமா? தந்தை பெரியார் இந்த மண்ணில் வாழ்ந்த போது தமிழ்நாட்டில் RSS இல்லை, BJP எம்எல்ஏக்கள் யாரும் இல்லை, கவுன்சிலர் இல்லை. அவர்தான் ஓங்கி ஒழித்தார், மதம் ஒழிய வேண்டும். இன்னும் ஒரு கட்டத்தில் போய் நீ சைவனா கூட இருந்து தொலைச்சிட்டு போ, வைணவனா கூட இருந்து தொலைச்சிட்டு போ, இந்துவா இருக்கான்னு சொன்னார். ஆக மதத்தை அவர் எதிர்த்த காலத்தில், பிராமணியத்தை எதிர்த்த காலத்தில், சாதி ஒழிப்பில் ஈடுபட்ட போது RSS இங்கே இல்லை, bjp இங்கே இல்லை, அவர்களுக்கு அமைச்சர்கள் இல்லை, அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர் இல்லை. அண்ணா வந்தார். அவர் சொன்னார், ஒருவேளை இந்து நாடாக அறிவிக்கப்பட்டு விடுமானால், RSS ஆட்சிக்கு வருமானால், அமெரிக்காவுக்கு போயிருந்தப்ப கேட்டாங்க, உங்க நாட்டில் இந்து மதம் பெருகிக்கிட்டே வருது, இந்து மத வாதம் பெருகிக்கிட்டே வருது, ஒருவேளை அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விட்டால் என்ன செய்யுதுன்னு சொன்னார். அப்படி வரவே வராது, வந்து விட்டால் இந்த நாடு உடையும்னு சொன்னவர் அண்ணா. பேட்டி இருக்கு இன்னும். அந்த அண்ணா இன்னைக்கு இல்லை. கலைஞர் இருந்தார். இப்ப எல்லாம் குதிக்கிறாங்களே, அவரால் மட்டும்தானே கேட்க முடிஞ்சது ராமர் எந்த கோயில் இன்ஜினியரிங் காலேஜ், எந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சாருன்னு. ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சாருன்னு கேட்டார். அப்புறம் இந்துன்னா திருடன்னு சொன்னார். எங்க இருக்குன்னு அவரே சொன்னார். பெரியார் தான் சொல்லுவார், சொன்ன வார்த்தையும் சொல்ல கொள்கையிலிருந்து பின்வாங்காமல் கடைசி வரை இருப்பதற்கு யாருக்கெல்லாம் மன வலிமை இருக்கிறதோ அவர்கள்தான் என் பின்னால் வருவதற்கு யோகிதை உடையவர்கள் சொன்னார். கலைஞர் கடைசி வரை பெரியார்வாதியாக இருந்தார். அவர் இருக்கிற போதும் RSS பெருசா இல்லை. அவர் இருக்கிற போதும் இருந்தார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்கள் தயவிலே இருந்தார்கள். அப்ப ஆசிரியர் கூட எங்க பேரெல்லாம் கோபம், எங்களை விமர்சித்து எழுதினார். ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு, உண்மையை சொல்லட்டுமா? கடுமையாக ஆசிரியரும் விடுதலையும் முரசொலியும் தாறுமாறா எழுதிக்கிட்டப்ப முதல்ல படிக்க கலைஞர் படிக்கிறது விடுதலை தான் படிப்பார். நான் கூட சொல்லுவோம், ஆசிரியர் ரொம்ப கடுமையா இருக்காருன்னு. அவர் கடுமையா எழுதுனா தான் அவர் பேர் வீரமணி, இல்லைன்னா அவர் ஈரமணினார் என்கிட்ட சொல்லியிருக்காரு ஏற்கனவே ஐயாட்ட. இப்படி எழுதினால்தான் அவர் வீரமணி, இல்லை என்றால் அவர் ஈரமணினார். ஒரு அரசியல் நிர்பந்தம், கூட்டணி வைத்துக் கொண்டோம் என்று சொல்லுவார் கலைஞர். அப்ப கூட 370 தொடாத, சிவில் சட்டத்தை தொடாத, ராமர் கோயில் கட்டாத. அதான் அடிக்கடி நான் சொல்லுவேன், ஒரு திருடனால தான் போனோம், ஆனா திருடன் கையை முழுசா கட்டி போட்டு கூட அழைச்சிட்டு போனோம்.
அதையே விமர்சித்தார்கள், உண்மைதான். ஆனால் இன்றைக்கு அந்த கலைஞர் இல்லை, அண்ணா இல்லை, பெரியார் இல்லை. இன்றைக்கு அண்ணாவையும் பெரியாரையும் கலைஞரையும் இதயத்தில் ஏந்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியரின் அறிவுரைப்படி நடக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் தான் இருக்கிறார். எங்களை பார்த்தா ஏன் ராஜாவை பார்த்து டெல்லி ஏன் நடுங்குது, என்னை ஏன் பேச விட மாட்டேங்கிறான், என்னை ஏன் பேச விட மாட்டேங்கிறான், பாதியிலே நிறுத்துறான், என்ன காரணம்? ராஜாவுக்காகவா? இல்லை, நான் கட்டியிருக்கிற கருப்பு வேஷ்டி சட்டைக்காக, வேட்டிக்காக, அந்த வேட்டிக்கு பின்னால் இருக்கிற பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற அந்த மகத்தான தலைவர்களுக்காக அவர்களை இதயத்திலே குடிகொண்டிருக்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து அவர் பயப்படுகிறார். அதனால சொன்னேன், மதவாதத்தை எதிர்ப்பதற்கு எல்லா தலைவர்களும் தயார், ஆனால் அவர்களிடத்திலே மருந்து இல்லை. அந்த மருந்து பெரியார் இடத்துல இருக்கிறது, அண்ணாவிடத்தில் இருக்கிறது, கலைஞரிடத்தில் இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் கடன் கேட்கிறார்கள். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே வாருங்கள், இந்த தேசத்தை காப்பாற்றுன்னு சொல்றார். இப்போ மதசார்பற்ற நாடு மீண்டும் வர வேண்டும் என்று சொன்னால், அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை பண்புகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் வைக்கத்தப்படி அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற ஜனநாயகம், we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இதான் முதல் வரி. அரசியல் சட்டத்தினுடைய முதல் வரி, இந்திய மக்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை ஒரு ஜனநாயக குடியரசாக, சமதர்ம குடியரசாக, மதச்சார்பற்ற குடியரசாக வடிவமைத்திருக்கிறோம். இந்த பிரியாம்பிள் ஆஃப் the constitution முகப்புரையை எந்த காலத்திலும் மாற்றக்கூடாது என்று அரசியல் சட்டத்தினுடைய 13 நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் இரவு பகலாக வாதங்களை கேட்டு, நீ எதை வேணாலும் திருத்திக்க, ஆனா இந்த அடிப்படை பண்புகளை மாற்றக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் அந்த அரசியல் சட்டத்தின் பெயரால் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட டங்கர்னு ஒரு ஆளு, ராஜ்யசபாவினுடைய சேர்மன், இந்தியாவினுடைய குடியரசு துணைத் தலைவர், அவர் சொல்லுகிறார், இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு அடிப்படை பண்புகளை மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப அடிப்படை பண்புகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் பெரியாரை தூக்கி எறி என்று பொருள். அடிப்படை பண்புகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அண்ணா ஒழிக என்று பொருள். அடிப்படை பண்புகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் கலைஞர் ஒழிக என்று பொருள். அடிப்படை பண்புகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாடு ஒழிக என்று பொருள், ஸ்டாலின் ஒழிக என்று பொருள், ஆசிரியர் ஐயா ஒழிக என்று பொருள். இதை அனுமதிக்கலாமா என்பதை மாத்திரம் கோவையிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் பெருங்குடி மக்கள் உணர்வதற்காகத்தான் இந்த மூன்றையும் ஒன்றாக இணைத்து இந்த கூட்டத்தை நம்முடைய ஆசிரியர் நடத்துகிறார் என்று நான் கருதுகிறேன். எனவே அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டுமானால், மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டுமானால், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டுமானால், பெரியாரை தவிர, அண்ணாவை தவிர, கலைஞரை தவிர, அவர்களை இதயத்தில் ஏந்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான அரசியல் தலைவர் தவிர அரசியல் தளத்தில் நமக்கு ஆள் இல்லை. இன்னும் ஆசிரியர் 100 ஆண்டு வாழ வேண்டும். எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பயம் என்ன தெரியுமா? மனித வாழ்வு என்பது 100 ஆண்டு, 100 110 ஆண்டுகள் தான். நீங்க 110 ஆண்டுகள் கூட இருக்க வேண்டும் என்றாலும் கேட்கிறேன், எனக்கு 59 வயசு ஆகுது. உங்களுக்கு பின்னால் என்னாகும் இந்த இயக்கம்?
உங்களுக்கு பின்னால் எத்தனை பேர் நாங்கள் அணிவகுக்கப் போகிறோம் என்கின்ற பயம் இன்னும் எங்களை கவி கொண்டிருக்கிறது. கலைஞருக்கு பின்னால் என்ன ஆகும் என்றோம், அண்ணாவுக்கு பின்னால் என்ன ஆகும் என்றோம், அப்பதெல்லாம் பெரியார் இருந்தார். ஆக இப்போது இருக்கின்ற தலைமுறையிலே நம்முடைய ஆசிரியராக இருந்தாலும், சுபவியாக இருந்தாலும், கொளத்தூர்மணியாக இருந்தாலும், ராமகிருஷ்ணன் அவர்களாக இருந்தாலும், இவர்களெல்லாம் நாங்கள் பள்ளி பிராயத்திலே பார்ந்த பெரிய தலைவர்கள், இளந்தலைவர்கள். நான் திராவிடர் கழகத்தில் இருந்தபோது நம்முடைய ராமகிருஷ்ணன் மாநில இளைஞரணி பொறுப்பாளர். நாங்களெல்லாம் பார்த்து வாழ்ந்த தலைவர்கள் இவர்கள். நீங்களும் நாற்றங்காலை வடிவமைப்பதற்கு இல்லாமல் ஒரு காலம் போய்விடுமானால் இந்த திராவிடம் என்னாவது என்ற கவலை இருக்கிறது. எனவே வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் கைகூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வைக்கத்தை படியுங்கள், பெரியாரை படியுங்கள், அண்ணாவை படியுங்கள், கலைஞரை படியுங்கள். இந்த நூற்றாண்டில் மிக முக்கியம். இந்த மூன்று தலைவர்களை இதயத்தில் ஏந்திருக்கிற ஆசிரியராக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சராக இருந்தாலும் அவர்களை கண்ணுங்கருத்துமாக காப்பாற்றுகின்ற கடமையை தமிழ் பெருங்குடி மக்களே நீங்கள் கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்து உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.